Bigg Boss eight Tamil Bigg Boss eight Tamil முதல் நாள் முதல் நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அந்த வீட்டுல இருபத்தி நாலு பேர்ல இருபத்தி மூணு பேருக்கு ஒரு நியாயம், சௌந்தர்யாவுக்கு ஒரு நியாயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆஹ் விதிமீறல்கள், கெட்ட வார்த்தை பேசினது, பிக் பாஸை மதிக்காதது, டாஸ்கே பண்ணாம இவ்வளவு நாள் இருக்கிறது அப்படின்னு எப்பயோ பிக் பாஸ் வந்து துரத்தி விட்டிருக்க வேண்டிய நபர் தான் இந்த பிஆர் சௌந்தர்யா. அது மட்டும் இல்லாம எப்படி ராணப் அப்படின்ற ஒருத்தர் வந்து வெளியில பிஆர் செட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போனாரோ, பயங்கரமா நடித்தாரோ, அதே போல நடித்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் இந்த பிஆர் சௌந்தர்யா. ஸோ அப்படி இருக்கக்குள்ள துரத்துறதுக்கு பதிலாக I love you அப்படின்ற மாதிரி Bigg Boss Tamil வரலாற்றுல வந்து பிக் பாஸ் வந்து ஒரு போட்டியாளரை, அதுவும் அழுது ராமா போட்டிருக்கின்ற ஒரு போட்டியாளரை பார்த்து I love you சொன்னது இதுதான் முதல் தடவை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்த எல்லா ப்ரோமோலையுமே அந்தம்மா அழுகிற காட்சிகள் தான். ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா முதலாவது ப்ரோமோ போட்டாங்க, அதுல சுனிதா தான் ஹெவியா ஆடுவாங்க. இந்த அம்மா குரங்கு தாவுற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு தாவி கொண்டு இருந்துச்சு. வேற எந்த பெரிய ஈவன் ஒரு ஒரு ஐம்பது வயசு நபர் கூட அப்படி பண்ணா கூட அவங்க ஸ்டெடியா நிற்பாங்க. ஐம்பது அறுபது வயசு நபர் கூட நீங்க. ஆனா இந்த அம்மா அந்த அளவுக்கு ஹெவியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணல சௌந்தர்யா. அவங்களுடைய பொடிக்கும் அவங்களுடைய அந்த அவங்களோட ஸ்லிம் இதுக்கும் அவங்க ஆடின இதுக்குமே வந்து மயங்கி விழுற மாதிரி கீழே விழுற மாதிரி எந்த விதமான இதுவுமே நடக்கல. அவ்வளவு ஆடின சுனிதாவே அவ்வளவு கெத்தான்னு கேட்கல. இந்த அம்மா கீழே விழுந்ததுன்னா சிம்பிள் ப்ரொமோ கட், ப்ரொமோல இது வெளியில வரணும். அவங்க பதினெட்டு லட்சம் வெளியில கொடுத்து வச்சிருக்கின்ற அந்த பிஆர் டீம் வந்து காலையிலேயே அதை வந்து ப்ரொமோட் பண்ணணும். அது ஒன்று. ஸோ ப்ரொமோக்காக கொண்டுக்காக அந்த அம்மா பண்ணாங்க. சௌந்தர்யா வந்து ரியாக்ஷன் அப்படின்னா கியூட் ரியாக்ஷன் மட்டும் பண்ணல, இப்படி அழுகிற ரியாக்ஷன், ஆ சிம்பதி கிரியேட் பண்ற ரியாக்ஷன், ஷாக்கார ரியாக்ஷன், ஒண்ணுமே தெரியாத வாயில வேற மாதிரி வருது மக்களே, ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிற அந்த ரியாக்ஷன், அப்பாவி மாதிரி இருக்கிற ரியாக்ஷன் அப்படின்னு எக்கச்சக்கமான ரியாக்ஷன் பண்றாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மயங்கி விழுந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ப்ரோமோ, அது காலையிலேயே லைவ்ல முடிஞ்சுது. காலையில லைவ்ல முடிஞ்சதை இவன் ப்ரோமோல போடுறான்னா என்ன அர்த்தம்? சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து வெளியில அதை கட் பண்ணி I stand with Soundarya, சௌந்தர்யாவுக்கு கொடுமை நடக்குது அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் பண்ணணும் என்பதற்காகத்தான் அவன், அதாவது காலையில பத்து மணிக்கு முதலே அந்த லைவ்ல அந்த விடயம் எல்லாம் முடிஞ்சு, பத்து பத்தரைக்குள்ள நீங்க ரெண்டாவது மூணாவது ப்ரோமோல பார்த்த விடயங்கள் எல்லாம் முடிஞ்சு. ஆனா அதை வந்து அவங்க வந்து பன்னெண்டு மணிக்கு ப்ரொமோல போடுறாங்க, அங்கால மூணு மணிக்கு ப்ரொமோல போடுறாங்க அப்படின்னா என்ன மீனிங்கு? ஸோ இது வந்து ஃபுல்லா சௌந்தர்யாவுக்கு வந்து சிம்பதியை கிரியேட் பண்ணணும் என்பதற்காக பிக் பாஸ் எடிட்டிங் டீம் வந்து இறங்கி வந்து பண்றாங்க. இதுல பிக் பாஸுக்குள்ள இருக்கிற எத்தனை பேருக்கு இதுல உடன்பாடு இருக்கு இல்ல பங்கு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடியே வந்து இந்த எடிட்டிங் டீமை விலை வாங்கி இருக்காங்க. நாலு எடிட்டிங் டீம் மாறப்பட்டிருக்கு. ஸோ இந்த எடிட்டிங் டீம் மாறப்படுதான்னு எனக்கு தெரியல.
ஸோ இது ஃபுல்லாவே அந்த ப்ரோமோவே அவங்களை ட்ரெண்ட் பண்றதுக்காக, அவங்களுக்கு சிம்போ சிம்பதி ஓட் வந்து கிரியேட் பண்ணுவதற்காக பக்காவா நடக்கப்பட்டது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ எட்டு பேர் போனாங்கல்ல, அப்ப அந்த எட்டு பேருமே வந்து முத்துக்குமரனுக்கு அகெயின்ஸ்டா பண்றாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்து வரத்தான் தெரியுது. நான் எண்டில் இன்னொரு பதில் சொல்றேன். நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள, பட் நான் சொல்றேன், இப்ப அவங்க வந்து சௌந்தர்யாவை டார்கெட் பண்றாங்க அப்படின்றாங்க. ஆனா அவங்க சொல்றது எல்லாமே உண்மை இல்ல, அவங்க சொல்றது எல்லாமே நூறு வீதம் உண்மை. சுனிதா அவர்கள் அழகா செருப்படி கொடுத்துருப்பாங்க இந்த சௌந்தர்யாவுக்கு. வெளியில ஒரு பிக் பாஸ் ஒன்று நடக்குது, வெளியில என்ன மாதிரியான பிஆர் வேலைகளை அவங்க செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, எப்படியான மேனிப்புலேஷன் ஒர்க் வந்து நடக்குது, ஒண்ணுமே பண்ணாம வீட்டுக்குள்ள நாலு வேளை திண்டுக்கிட்டு பிக் பாஸுக்கே துரோகம் பண்ணிக்கிட்டு, ஆனா வெளியில எல்லாம் பெருசா பண்ற மாதிரி அந்த ரியாக்ஷனை வச்சு ஓட்டி கொண்டிருக்கின்ற ஒரு இதுதான் இது அப்படின்ற மாதிரி சுனிதா நூறு வீதம் கரெக்டா சொன்னாங்க. ஆனா இந்த பதில வந்து முத்துக்குமாரன் அவர்கள் வந்து எப்பயோ சொல்லிட்டாரு. அதாவது எனக்கு யாரை பார்த்தாலும் பயமா இல்ல, சௌந்தர்யாவை பார்த்தா தான் பயமா இருக்கு. ஏன் அப்படின்னா மீதி எல்லாருமே அவங்க அவங்களுடைய ஆட்டத்தை உழைப்பா வந்து போடுறாங்க. ஆனா இந்த சௌந்தர்யா அப்படின்றது தன்னை நம்பாம வெளியில ஒரு டீமை வச்சு இங்க பண் பண் நடக்கிற விடயங்களை அப்படியே மேனிப்புலேட் ஆக்கி வேற மாதிரி சொல்லுது. உதாரணத்துக்கு சாச்சன் அவர்கள், விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ரெண்டு பேரையும் இணைச்சு வச்சு பேசி அப்பா மகள் அப்படின்ற மாதிரி பேசி அவங்களுக்கு ஒரு தப்பான இமேஜை கொடுத்து மக்கள் மத்தியில் நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி அந்த பொண்ணை பரி வெறுக்க பண்ணது இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம். அப்ப அப்படியான வேலைகள் அதைத்தான் முத்து அவர்கள் அப்பயே சொல்லியிருந்தாங்க. அதை சுனிதா அவர்கள் மூஞ்சைக்கு நேரம் செருப்படி கொடுத்தாங்க. இன்னைக்கு சிறப்பு. அடுத்தது சாச்சன் அவர்களா இருக்கட்டும், வர்ஷினி அவர்களா இருக்கட்டும், ரவீந்தர் சார் அவர்களா இருக்கட்டும், அவங்க சொன்ன கருத்துக்கள் நூறு வீதம் உண்மை. ஸோ அப்ப அவங்க முத்துக்காக பிளே பண்ணல, அவங்க அவங்களுடைய பிளேஸுக்காக. தகுதி இல்லாத ஒண்ணு இங்க இருக்கு, ஒண்ணுன்னா அதாவது ரெண்டு பேர். அப்ப யாரு அந்த தகுதி இல்லாத ரெண்டு பேர் அன்னைக்குள்ள கண்டிப்பா சௌந்தர்யான பேர் வரணும். ஏன்னா பத்து வருஷம் குழந்தை கூட தெரியும் அந்த அம்மாவுக்கு உள்ளுக்குள்ள இருக்க தகுதியே இல்லைன்னு, ஷோக்கு வரவே தகுதி இல்லை. அப்ப அதை வந்து அவங்க கரெக்டா சொன்னதுல எந்த தப்புமே இல்லை. ஆனா இங்க கேம் எப்படி போகுது அப்படின்னா, இவங்க ஒரு பிளான் போட உள்ளுக்குள்ள இருக்க டீம் வந்து இன்னொரு பிளான் போட்டிருக்கு. பிக் பாஸ் டீமோ இல்ல எடிட்டிங் டீமோ ஒரு பிளான் போட்டிருக்கு. ஸோ என்ன அப்படின்னா இவங்க பண்றத இப்போ ஒன் ஹவர் எபிசோட்ல ரவீந்தர் சார் பேசினதெல்லாம் வருமானு எனக்கு தெரியல, சரிங்களா? அப்ப ரவீந்தர் சார் பேசினது வராட்டா ஒட்டு, அதாவது இப்ப அவர் முத்துவையும் அட்டாக் பண்ணணும்னு தான் சொல்றாரு, முத்துவோட நான் போட்டி போடணும்னு சொல்றாரு. ஆனா ஆல்ரெடி முத்துக்கு வந்து மக்கள் சப்போர்ட் இருக்கு, அப்ப அவனை அசைக்கிறது கஷ்டம். பட் நான் வந்து அவனோட மோதுவேன், ஏன்னா ஒரு வீரனோட மோதுறது எனக்கு பெருமை தான். அதுக்காக தான் பிக் பாஸ் வந்து திரும்ப அழைச்சாரோ தெரியல. ஏன்னா மக்களோட கருத்து முத்து வர்சஸ் ரவீந்தர் என்ற இதை வந்து பார்க்கணும். நம்மளுடைய ஃபைட் வந்து நம்மளுடைய மோதல் வந்து ஆரோக்கியமா இருக்கும், எந்த விதமான வன்மமும் இருக்காது, ஒரு வீரனோட மோதுவன் அப்படின்ற மாதிரி அவர் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு திட்டத்தை. இது சௌந்தர்யா மட்டும் அட்டாக் பண்றேன்னு இல்லை, எல்லாருமே அவங்களுடைய பிளேஸுக்கு யாரை தூக்க முடியுமோ யார் தகுதி இல்லையோ அவங்கள தான் போட்டாங்க. ஆனா இதெல்லாம் ஒன் ஹவர் எபிசோட்ல வருமானது பெரிய கொஸ்டின் மார்க். அப்ப ஒன் ஹவர் எபிசோட்லயே ஃபுல்லா சௌந்தர்யாவுக்கு சிம்பதி கிரியேட் பண்ற மாதிரி சில வேளை வந்து போட சான்சஸ் அதிகம். சரிங்களா? ஸோ இதுதான் நடக்குது மக்களே. அப்போ உள்ளுக்குள்ள போனவர்கள் சௌந்தர்யாவுக்காக ஒர்க் பண்றார்களா அப்படின்னா கண்டிப்பா ரவீந்தர் சார் அப்படி பண்ண மாட்டாரு. அவருக்கு முதுகுல குத்தி பழக்கம் இல்லை, சொல்லி அடிக்கிற நபர் தான் ரவீந்தர் சார். ஸோ அப்போ அவங்கள அவங்கள ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள அனுப்பி போட்டு பிக் பாஸ் டீம் வந்து வேற மாதிரி பிளான் பண்ணுது அப்படி என்பதான் என்னுடைய ஒரு பார்வை. சரிங்களா? சிம்பிள் என்னன்னா, இந்த விஷ்ணு அப்படின்ற நபருக்கு, அர்ச்சனா அப்படின்ற நபருக்கு, ஈவன் பிரதீப் அண்ணனியோட வெளியேற்றமே வந்து அர்ச்சனாவோட வெற்றிக்காகத்தான் அப்படின்னு வந்து அப்பவே பேசப்பட்டது. நான் அப்பவே சொன்னேன். அந்த அம்மாவும் வெளியில வந்து பிரதீப்பை ஒரு ஒரு சொட்டு கூட மதிக்கல. அதுக்கு பதிலாக மாயாவை பரிசு பண்ணி கொண்டு இருந்துச்சு. அப்ப பார்க்க போனா இது எல்லா கூட்டமுமே சேர்ந்து மக்களையும் முத்துவையும் முட்டாளாக்குவதற்கு நடக்கிறதா. மக்கள், முத்து, ரவின், ரவீந்தர் சார், ஸோ இவங்களை முட்டாளாக்குவதற்கு நடக்கிற வேலை தான் இது மக்களே. சரிங்களா? ஸோ கண்டிப்பா உள் ரவீந்தர் சாருக்கும் அதாவது இந்த சௌந்தர்யாவுக்கு ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணணும்னு ரவீந்தர் சாரோ மீதி நபர்களோ பண்ணல அப்படி என்பதை நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்வேன். ஆனா இங்க பிக் பாஸ் வந்து ஒரு கேம் ஒன்று பிளே பண்றாரு. அது அந்த இன்னைக்கு போடப்பட்ட ப்ரோமோக்களே தெரியுது. நம்மளோட வேலை தயவு செய்து முத்துக்கு மட்டும் ஓட்ட போடுங்க, முத்து சம்பந்தமான வீடியோக்களை மட்டும் பாருங்க. ஏன்னா நீங்க ஒரு வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கக்குள்ள அது பல பேருக்கு ரீச் ஆகுது. இப்போ நீங்க ஒருத்தன் சௌந்தர்யா பற்றி புகழ்ந்து சொல்றான்னா நீங்க அங்க போய் அப்படி இல்லைன்னு கமெண்ட் பண்ணாலே அது இன்னொரு நூறு பேருக்கு போகுது. அப்ப நம்ம தான் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கோம். ஏன்னா முத்துக்கு இருக்கிற மக்கள் சப்போர்ட்டை பற்றி வேற யாருக்குமே இல்லை. சும்மா சௌந்தர்யா பற்றி ஒரு வீடியோ போட்டால் பெருசா ரீச் ஆகாது. ஆனா முத்து ரசிகர்கள் அங்க போய் கிளிக் பண்ணா தான் அது பல பேருக்கு போகுது. அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. Only focus on Muthukumaran, only focus on Muthukumaran voting, only focus on Muthukumaran victory. சரிங்களா? நன்றி.